என் அன்பு குழந்தையே, உனக்கான சோதனை காலம் வரும்போது பயப்படாதே. தாய் தன்னுடைய குழந்தைகளை கண்டித்து வளர்ப்பதைப் போல நான் உன்னை உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டு செல்வேன். இதை நீ புரிந்து கொண்டு நடக்கும்போது உன்னை நான் என்னுடைய பொறுப்பில் எடுத்துக் கொள்வேன். என்னுடைய பிள்ளையான பின்பு நீ எதற்கும் பயப்படாமல் இருப்பாய். எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் சந்தோஷமாக இரு. நான் உன்னோடே இருக்கும்போது நீ அனைத்தையும் ஜெயிக்கப் போகின்றாய். நான் உனக்கு ஜெயம் தருவேன். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்மா. இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போல துன்பங்களையும் சந்தோஷமாக ஏற்க பழகு. அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு என் மீது போட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். என்னுடைய பிள்ளையான நீ திடமான மனதை கொண்டு இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கும்போது உன்னை நான் பயம் ஆட்கொள்ள விடுவேனா? உன்னை ஒருபோதும் நான் கைவிடவே மாட்டேன். நீ எதற்கும் பதட்டப்படாதே. எப்போதும் என்னுடைய கை உன்னை காக்கும். விரைவில் உன்னை மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்கச் செய்வேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் என்றும் நான் இருப்பேன். உன்னுடைய துன்பங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. உன்னை பாதுகாத்து கரை சேர்க்க நான் இருக்கின்றேன். அதனை என்னுடைய பொறுப்பில் விட்டுவிடு. தன்னம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன். உனக்கான இலக்கை நோக்கி நீ எப்போதும் பயணித்துக் கொண்டே இரு. துணையாக என்றும் நான் இருப்பேன். உன்னுடைய பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு என்னுடைய கரத்தை நீ பற்றிக்கொள். நான் உன்னை வழி நடத்துவேன். இப்போதைய சூழ்நிலையைக் கண்டு பயப்படாதே. உன்னுடைய சூழ்நிலையை உனக்கு சாதகமாக மாற்றப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் என் மீதான நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. சோதனைகளை கொடுப்பேனே தவிர எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நாளையே என் மீது நீ கொண்ட நம்பிக்கையின் காரணமாக இரண்டு நற்செய்திகளை நீ கேட்பாய். நீ இரட்டிப்பு மகிழ்ச்சியை அடையப் போகின்றாய். அந்த சந்தோஷமான செய்திகளை கேட்க சந்தோஷமாகவே காத்திரு. இன்று ஒரு நாள் நம்பிக்கையோடு இரு. நாளை அந்த நற்செய்தி உன் செவிகளில் வந்து தேனாய் பாயும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை நீ நினைத்ததைப் போன்று மாறப்போகின்றது. இப்பொழுது நான் கூறும் சில விஷயங்களை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன் வாழ்க்கை சர்வ லட்சணமாக அழகாக மாறப்போகின்றது. நீ நினைத்தபடியே வாழவும் போகின்றாய். வாழ்க்கை எப்பொழுது அழகாக மாறுகின்றது என்பதை உனக்குள்ளேயே நீ கேட்டுப்பார். வாழ்க்கை என்பது என்ன? உயிரோடு இருப்பதா, மகிழ்ச்சியோடு இருப்பதா?
பணம் புகழை தேடி தலை தெறித்து ஓடுவதா அல்லது தோல்விகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வதா, வெற்றிகளை பெற்றுக்கொள்வதா? இவைகளில் எது வாழ்க்கை என்று உறுதியாக கூறாவிட்டாலும் பிறந்த அனைவரும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளோம். வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம். மனிதருக்கு மனிதன் அது மாறுபடும். சுகமோ துக்கமோ அனுபவம் நம்மை பக்குவப்படுத்துகின்றது, காயப்படுத்துகின்றது, சிரிக்க வைக்கின்றது, அழ வைக்கின்றது. முடிவில் இதில் எது வாழ்க்கை என்று சிந்திக்கவும் வைக்கின்றது. இறைவனால் படைக்கப்பட்ட இவ்வுலகில் மற்ற ஜீவராசிகளுக்கு வாழ்க்கை என்பது என்ன என்று ஆராய சிந்திக்க எவ்வித வாய்ப்பும் இல்லை. விலங்குகள் தற்கொலை செய்து கொள்வதில்லை. காரணம், அவைகளுக்கு முடிவை பற்றிய பயமும் இல்லை, எதிர்காலத்தை பற்றிய கலக்கமும் இல்லை. அந்த வகையில் அறியாமை ஒரு வரம்தானே. தாம் அறிவாளி என்ற கர்வப்படும் மனிதனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடிவதில்லை. காரணம், அறிவு மட்டும் வாழ்க்கைக்கு போதாது. அதற்கு மேலும் கட்டாயம் ஒன்று தேவைப்படுகின்றது. அது என்னவென்று தெரியுமா? அதுதான் தன்னம்பிக்கை. மனபலம் உள்ள ஒருவனுக்கு மட்டுமே அது சாத்தியமாகும். மற்ற விலங்குகளிலிருந்து மனிதன் பலவிதமாக மாறுபடுகின்றான். சூழ்நிலைக்கேற்ப மனிதன் தன்னை மாற்றிக்கொள்வதிலும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதிலும் சிந்தித்து செயல்படும் வரத்தை மனிதன் பெற்றுள்ளான். நம்மை விட பலசாலி யானை, நம்மை விட வேகமானது குதிரை, நம்மை விட உழைப்பில் சிறந்தது கழுதை. இப்படி விலங்குகள் மனிதனை விட பல மடங்கு பலசாலியாக இருந்தாலும் நாம் தான் இவைகளை அடக்கி ஆள்கின்றோம். காரணம், மனிதன் மட்டுமே மனபலம் கொண்டவன். நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் அப்படித்தான். அதனை அடக்கி ஆளும் சக்தி நம்மிடம் உள்ளது. நம்பிக்கை எனும் வானவில் நம்மிடம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகின்றது. நம்பிக்கை தோன்றும் பொழுது வாழ்க்கை அழகாகின்றது. அசையாத நம்பிக்கை என்று உன் மனதில் இருந்தாலே போதும், இவ்வுலகில் எதையும் நீ சாதித்து விடலாம். எந்த சூழ்நிலையிலும் எல்லாம் முடிந்துவிட்டது, இனி செய்ய ஒன்றும் இல்லை என்று கையை விரிப்பதை நிறுத்திக்கொள். இன்னும் எதுவும் முடியவும் இல்லை, ஆரம்பிக்கவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புதிய ஆரம்பமே. ஒவ்வொரு இரவும் முடிவென்றால் ஒவ்வொரு விடியலும் ஆரம்பமே. உன் வாழ்க்கை இனி நல்லபடியாக ஆரம்பமாகும். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் இழந்த காலம் மாறி எல்லாவற்றையும் பெறப்போகும் காலம் வந்துவிட்டது. நீ இழந்ததை அனைத்தையும் பெறப்போகும் காலகட்டம் இது.
தெளிவாக கூறுகின்றேன், முழுமையாக கேள். முடிவில் நிச்சயம் உன் முகம் மலரும். இந்த மனித வாழ்க்கை என்பது கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு மத்தியில்தான் வாழ்வின் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் கிடைத்தும் எல்லாம் நடந்தும் உனக்கு திருப்தியை கொடுக்கும் மகிழ்ச்சியான காலம் ஒன்று இருக்கும். உனக்கு எதிர்மறையான, கிடைக்காத, நடக்காத விஷயங்கள் எல்லாம் நடந்து அவை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் நேரமும் ஒன்று இருக்கும். இழக்கும் காலங்களில் பல அனுபவங்களை நீ பெறுவாய். நடக்கும் விஷயங்களை முதிர்ந்த அறிவுத்திறனோடு ஏற்கும் மனப்பக்குவத்தை பெறுவாய். இவையெல்லாம் வருங்காலத்தில் உன் முன்னேற்றத்துக்கான வழிகளை வகுக்கும். அதாவது உன்னிடத்தில் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஏதேனும் ஒன்றை இழந்திருப்பாய். ஒன்றை அழுத்தி அதனை புதுப்பித்துத்தான் இன்னொரு விஷயம் நடக்கும். இரண்டையும் பெறுவதோ அல்லது ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை பெறுவதோ சாத்தியமில்லை. ஒரு பூ பூக்கிறது என்றால் அது மறுநாள் காய்ந்துவிடும். அந்த இடத்தில் வேறொரு மொட்டு முளைக்காமலா போகும்? முளைக்கும் அல்லவா? அதே போலத்தான் வாழ்வில் இழந்தது என்று ஒன்று இருந்தால் பலவற்றை பெறப்போகும் நேரமும் கட்டாயம் வரும். இழக்கும் காலகட்டத்தில் நீ இழக்கக்கூடாத எல்லாவற்றையும் இழந்தால் கூட பொறுமை காத்து நின்றால் நீ பெறப்போகும் காலம் என்று நிச்சயம் ஒரு காலம் வரும். எல்லாவற்றையும் பெறும் காலமும் எல்லாவற்றையும் உனக்கு கிடைக்கும் காலமும் நிச்சயம் வரும். எல்லாவற்றையும் பெறும் காலங்களை விட எல்லாவற்றையும் இழக்கும் காலங்களில்தான் நீ கட்டாயம் விழிப்பாக இருக்க வேண்டும். சொல்லப்போனால் இது ஒரு சோதனை காலம் என்று கூட சொல்லலாம். உன்னை சோதிக்கும் காலம். இந்த காலம்தான் உன் வாழ்வில் இன்றியமையாத காலமாக இருக்கும். உனக்கு பிரச்சனை வரும் பொழுது, உன் கையிலிருந்து எல்லாம் நழுவிக்கொண்டு போகும் பொழுது உன் மனம் எவ்வாறு பக்குவப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நீ கவனி. அதுதான் உன்னை சோதிக்கும் காலம். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ நேர்மை தவறாமல் இருக்கின்றாயா, நீ உண்மையான வழியில் நடக்கிறாயா என்பதையெல்லாம் இந்த காலம் சோதித்துச் செல்லும். இந்த காலகட்டத்தில் நீ பொறுமை காத்து நிற்க வேண்டும். எதையும் ஏற்கும் மனப்பக்குவத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த சூழலிலும் கூட உன்னால் முடியும் உதவிகளை நீ மற்றவர்களுக்கு செய்து வர வேண்டும். இறை வழியில் செல்ல வேண்டும். உன் நம்பிக்கையும் பக்தியும் இன்னும் மேம்பட வேண்டும். ஒருபோதும் தவறான வழிகளில் ஈடுபடக்கூடாது. அதன் பிறகு உனக்கான காலம் வரும். அதில் நீ நிச்சயம் வெல்வாய்.